சிறப்பு வாழ்த்துரையாக நம்முடைய மருத்துவர் வை. ப. பாபு ராதாகிருஷ்ணன் அவர்கள் 10 மணித்துளிகளிலே பேசி நம்முடைய நிறைவான ஒரு நிகழ்ச்சியை தருவார் என்று நம்புகிறோம்.
1 மணிக்கு நிகழ்ச்சி.
வாழ்க.
நிறைந்த இந்த அவையிலே அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். எதிர்கால ஆளுமைகளையும் வணங்கி மகிழ்கிறேன். நான் இதுபோல நான் பேசியது கிடையாது அவ்வளவாக. இருந்தாலும் எனக்கு தெரிந்த அளவு பேசுகிறேன். எனக்கு இந்த மாதிரி பொதுக்கூட்டங்களிலோ அல்லது மேடைகளிலோ பேசி பழக்கம் இல்லை. இந்த நூலானது மிகச்சிறந்த நூலாக இருக்கிறது. இதை கேட்க வந்திருக்கிற, வாங்க வந்திருப்பவர்கள், இங்கே கூடியிருப்பவர்கள் எல்லோரும் ஒரு 45 அல்லது 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் வந்திருக்கிறார்கள். காலம் கருதி ஒரு சில இளைஞர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் மதிக்கிறேன். ஏன்னா ஆரோக்கியம் என்பது இளைஞர்கள் பக்கம் அதை என்ன என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இப்போ சென்று விட்டது. இளைஞர்கள் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படுவதே கிடையாது. நிறைய பேசிவிட்டார்கள். இது இவங்க எல்லாம் ஏதோ ஒரு வகையில் ஆரோக்கியத்தின் மேலே ஈடுபாடோ அல்லது ஆரோக்கிய குறைபாடோ இருக்கிறவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஆரோக்கியத்தை பற்றி பேசக்கூடிய அந்த அவையிலே வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். அதற்கு நிச்சயம் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நாம் நல்லா இருந்தால்தான் ஒரு குடும்பத்தில் ஒருவரோட இழப்பு என்பது மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கும். அந்த குடும்பம் சார்ந்த பிள்ளைகளுக்கோ அல்லது அந்த குடும்பத்தில் உள்ள உறவினர்களுக்கோ மிகப்பெரிய இழப்பாக இருக்கும். அது ஆரோக்கியமானது மிக மிக முக்கியமானது. ஆரோக்கியம் அதனால நிறைய சித்தர் பாடல்கள்லாம் பாடினாங்க. இதெல்லாம் நான் பாடலான்னு வந்திருந்தா திருமூலர் பற்றி பேசிட்டாங்க. திண்ணமிரண்டுள்ளே சிக்க விளக்காமல் அந்த பாட்டை பாடிட்டாங்க. பால் என்போம் எண்ணெய் பெரின் வெந்நீரில் குளிப்போம், நீர் பெருக்கி நெய் உரிக்குமே, அதெல்லாம் மோர் பெருக்கி எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. ஏறக்குறைய இங்கேயே நிறைய ஆளுமைகள், மருத்துவம் தெரிந்த ஆளுமைகள் இருக்கிறார்கள், அல்லது மருத்துவத்தை தங்கள் வாழ்வியலில் கடைபிடித்து கொண்டு இருப்பவர்கள் இருக்கிறீர்கள். அதற்கு வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் எல்லாம் ஒரு வழிகாட்டியும் கூட இப்போ உள்ள தலைமுறைகள் வந்து அதை எடுத்துக்கொள்ள மறுக்கிறார்கள். ஏன்னா இளைஞர்கள் வந்து நீங்கள் இதை செய்யலான்னா கட்டாயம் உங்கள் பிள்ளைகள் நிச்சயம் கேட்க மாட்டார்கள். உங்கள் பிள்ளைகளோ அல்லது பேர பிள்ளைகள் எடுத்தவர்களும் இருக்கிறீங்க, இதை சாப்பிட்றான்னா கட்டாயம் உங்கள் பேர பிள்ளைகள் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு பிடித்த அந்த வாய்க்கு அந்த அந்த ஒரு கரகர சத்தம் வரக்கூடிய ஒரு உணவை தான் சாப்பிட விரும்புகிறார்கள். அதை நாம் எவ்வளோ தான் சத்தான உணவு அப்படின்னு நிறைய கொடுத்தாலும் அதை சாப்பிட மறுக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நூலானது நிச்சயம் ஒரு நல்ல ஒரு நூல். அவருடைய அனுபவத்தை எழுதியிருக்கிறார். ஏன்னா நூல் எழுதிடுவாங்க, ஆனால் அதில் வந்து அனுபவம் இருக்காது. ஆனால் இவரோட தன்னோட அனுபவங்களை தான் நோய்வாய்ப்பட்டது முதல் கொண்டு எழுதி அதிலிருந்து நான் எப்படி வெளிவந்தேன் என்ற அந்த அந்த நிகழ்வையும் தெரிவித்து அதற்கான என்னென்ன மருத்துவம் மேற்கொண்டேன் என்றையும் அதையும் சொல்லியிருக்கிறார். அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவரோட தான் செய்து கொண்டிருப்பதை அதை நமக்கு வெளிப்படுத்தி இந்த நூலாக கொடுத்திருக்கிறார். ஏன்னா அனுபவம், அதாவது ஒரு நூலை படிப்பதை விட ஒரு அனுபவம் சொல்லி அதை நம்ம நூலை படித்தோம்னா நிச்சயம் அது வந்து அது செஞ்சிருக்காரு, நிச்சயம் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நாமும் செய்ய ஆரம்பிப்போம். இது வந்து ஒவ்வொரு சித்த மருத்துவத்தில் நவதுவாரங்களில் உயிர்கள் இருப்பதாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா கண்ணில் இருக்குது, மூக்கில் இருக்குது, வாயில் இருக்குது, காதில் இருக்குது. ஆனால் உயிர் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர்த்துக்கு யூரின் போயிருக்கும் அல்லது மோஷன் போயிருக்கும். உயிர் வந்து அங்கேருந்து ஆற்றல் வெளியிலேறுது அப்படின்னு அர்த்தம். அந்த உயிர் ஆற்றல் இருக்கக்கூடிய அந்த இடங்களை எப்படி எப்படி நல்லா வச்சிருக்கலாங்கிறத இந்த நூல். சரியா? கண்ணுக்கு கண் குடுவை, கண் பயிற்சிகள், மூக்குக்கு மூச்சு பயிற்சி, விபாசனா, அந்த ஆனாபான சதி தியானம். நான் நிறைய பேஷண்ட்டுக்கு சொல்லுவேன், நீங்கள் ஒரு முத்திரைகள் செய்யும்போது இந்த ஆனாபான சதி செஞ்சுட்டு உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லி. அது ஒன்றும் இல்லை, மூச்சை கவனிக்கிறது தான் புத்தரோட ஆனாபான சதி. அப்புறம் அப்படியே வாய்க்கு வந்தீங்கன்னா வாயில் என்னென்ன உள்ளே போடுறோம், என்னென்ன வெளியில் போடுறோம். வாய்க்கு உள்ளே போடுறது நிச்சயம் கவனிக்கணும், மூக்குக்கு உள்ளே போடுறதும் கவனிக்கணும், வெளியில் போடுறதும் கவனிக்கணும். கண்ணும் அதே மாதிரி தான், என்ன நம்ம பார்வையில் எடுக்கிறோம், என்ன நம்ம இருந்து வெளியில் வருது, இது எல்லாமே ஒவ்வொன்றும் உள்ளே போகிறதும் வெளியே போகிறதும் கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா நிச்சயம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் ஆசன வாயு அண்டு நீர்ப்புழை, இது ரெண்டுமே வந்து ஒழுங்காக வச்சுக்கிட்டோம்னா நிச்சயம் இந்த இங்கே இருக்கிறத கரெக்ட் பண்ணணும்னா இங்கே இருக்கிறது கரெக்டாகும். அது முகத்தில் இருக்கிறத கரெக்ட் பண்ணோம்னா, வாயை கரெக்ட் பண்ணோம்னா நீர் நல்லாயிருக்கும், ஆசன வாயு நல்லாயிருக்கும். அதையும் சரி பண்ண முடியலன்னா இந்த எனிமா அல்லது அந்த எனிமாலேயே இது பெண்களுக்கு கர்ப்பப்பையை சரி பண்ணக்கூடிய அந்த முறைகள் எல்லாம் சொல்லியிருக்காரு. நிச்சயம் இந்த டேக் ஹோம் மெசேஜாக நம்ம நவதுவாரங்களில் அட்லீஸ்ட் இந்த கண்ணு, மூக்கு, காது, இது கண்ணு, மூக்கு, வாய், இது மூணையுமாச்சும் கரெக்ட் பண்ணி வச்சிட்டோம்னா இது வந்து காது வந்து உயிருக்கான பொருள். ஏன்னா நல்லதை கேட்கணும், அது நல்லதுன்னா மெய்யானதை கேட்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காது கொடுப்பாங்க. அது நம்ம திருக்குறள் சொல்லியிருப்பாங்க, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எல்லா செல்வத்தை விட காதில் போடக்கூடிய செல்வம் அப்படின்னா இங்கே நம்ம வந்து அப்படி என்ன ஒரு செல்வம் இருக்குன்னு கேட்டுட்ருப்போம். ஆனால் அது வந்து உடலின் உயிரின் ஆன்மாவிற்கான மெய்ப்பொருளை கேட்கக்கூடிய, இதில் கேட்க கேட்க நம்மளுடைய ஆன்மா வளரும். சரியா? அந்த ஆன்மாவைக்கு வளர்க்கக்கூடிய இது வந்து இந்த காது. மற்றதையெல்லாம் நம்ம உடலை வளர்க்கக்கூடியதை நம்ம ஒழுங்காக வச்சிட்டோம்னா, இதையும் கொஞ்சம் கேட்டுட்டு வந்தோம்னா நிச்சயம் நம்மளுடைய உடல் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே இதில் உள்ள 1-2 மருத்துவ முறைகளை கடைபிடிச்சிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். பல்பொடி சொல்லியிருந்தார். நானும் வந்து அவ்வப்போது பல்பொடி வளர்க்குற வழக்கம் உண்டு.
நீங்கள் பல் துலக்கும் போது எப்படி துலக்கணும்னா, ஐயா வந்து ஆள்காட்டி விரலை வச்சு விளக்கணும்னு சொன்னார். ஆனால் இந்த நடுவிரலை வச்சு செஞ்சீங்கன்னா இது வந்து ஒரு முதுகெலும்புக்கு இணையாக சொல்லுவாங்க. நம்ம அழுத்தி விட்டாலும் ஏதாவது முதுகெலும்புல வலி இருந்தாலும் இதை அழுத்தி விட்டாலே கொஞ்சம் வலி குறையும்பாங்க. இந்த நடுவிரலை வச்சு விளக்கும் போது நிச்சயம் உங்களுக்கு முதுகு தண்டுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் உட்கார இது பல் விளக்கும் போது நின்றுட்டு விளக்கக்கூடாது. நம்ம இதில் வந்து பழைய நூல்களில் வந்து குக்குட ஆசனத்தில் விளக்கணும்பாங்க. குக்குட ஆசனம்னா நம்ம மலம் கழிப்போம் இல்லையா, குக்குட ஆசனம்னா வேறு மாதிரி இருக்கும். பட்டு அவங்க சொன்ன ப்ரொசீஜர் வந்து குக்குட ஆசனம்ங்கிறது அட்லீஸ்ட் ஒரு மலம் கழிக்கிற மாதிரி உட்காந்திங்கன்னா உங்களுடைய பல்லோட இது வாய்க்குள்ளே கை போகிறது வந்து நிச்சயம் நல்லாயிருக்கும். நீங்கள் நின்றுட்டு விளக்குறத விட உட்காந்துட்டு விளக்குனீங்கன்னா உங்களுடைய ரேஞ்ச் வந்து நல்லா போகும். அதே மாதிரி எதிர அழுத்தி விடுறதுன்னு சொன்னாங்க. இந்த மசில் இருக்கு இல்லைங்களா, இந்த மசில் ஒழுங்காக வச்சிங்கன்னா நிறைய உடல் ரீதியான நீங்கள் யாராச்சும் வலியோடு இருக்கிறீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த கன்ன சதைகள் இருக்கு இல்லையா, இந்த கன்ன சதைகள் வந்து இறுக்கமான நிலைகளில் இருக்கும். உடம்புல வலி இருக்கவங்களுக்கு தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த சதை கன்ன சதை வந்து இறுக்கமாக இருக்கும். இந்த இறுக்கமாக இருக்கிறத சரி பண்ணாலே உங்களுடைய உடல் வலிகளும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படும். அந்த இருக்கு வந்து மெயினாக இந்த பல் துலக்கிறது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். பல் துலக்கிட்டு எகிற வைக்கிறத மாதிரி உள்பக்கம் அண்ணன் இது இருக்கு இல்லையா, கண்ண சதைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே லைட்டாக பிடிச்சு விடணும். அதை பிடிச்சு விட்டிங்கன்னா அல்லது என்னால் முடியலைங்க
ஐயா தான். ஆமா, நம்ம அரங்கத்துல பேசுறதுல ஐயா தான் மருத்துவர் நாங்கெல்லாம். அதனால அதுக்கு நல்லா கைத்தட்டல் கொடுக்கணும். அவங்க சொல்ற குறிப்பெல்லாம் அவங்க பின்பற்றி நோயாளிகிட்ட சொல்றவங்க.
அது கண்ண சதைகளை வந்து அப்படியே லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா நிச்சயம் நீங்கள் ஒரு 10 நாள் செஞ்சு பாருங்கள், உடம்புல வலிகள்லாம் நிச்சயம் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். இது மாதிரி அதே மாதிரி டெய்லி நிறைய பேர் சொல்கிறாங்க கடுக்காய் பொடி சாப்பிடுவீங்க. கடுக்காய் பொடி சாப்பிட்றது நல்லது தான். பட் அது உங்களுக்கு ஒரு உடலில் ஒரு வறட்சி உண்டாக்கும். அதுக்கு பதிலாக திரிபலான்னு ஒரு மருந்து இருக்குது, திரிபலா சாப்பிட்லாம். திரிபலா சாப்பிடும்போது கொஞ்சம் நெய் கலக்கி சாப்பிடுங்க. நெய் கலக்கி சாப்பிட்டிங்கன்னா அந்த உடலில் வந்து வறட்சி ஏற்படுறதை வந்து நிச்சயம் அதை வந்து தடுக்க ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி அம்மா சொன்னாங்க நெய் சாப்பிட்றேன் அப்படின்ட்டு. நீங்கள் கொஞ்சம் மூக்கு அடைபட்ட மாதிரி இருக்குது எனக்கு பார்க்க, நீங்கள் பேசுகிறத வச்சு பார்க்கும்போது. நீங்கள் டெய்லி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு நெய் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. அல்லது ஒரு அரை டம்ளர் சுடுதண்ணி குடிச்சிருங்க, அது நல்லா அப்சார்ப்ஷன் நல்லாயிருக்கும். இது வந்து அம்மா மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாருமே செஞ்சீங்கன்னா நிச்சயம் உடலில் வந்து நல்ல இலகுத்தன்மை நல்லாயிருக்கும், இறுக்கங்கள் உண்டாகாது. இறுக்கம் இல்லாமல் இருந்தாலே உடம்பு நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல தூக்கம் வரும். அதே மாதிரி ஐயா ஒரு விளக்கெண்ணெய் வச்சு சொல்லியிருக்காரு. பட் நான் விளக்கெண்ணெய் வச்சு இல்லை, நாங்கள் எங்களுடைய மூலிகை தைலங்கள் இருக்கு இல்லைங்களா, தைலங்கள் ஓபியில் கொடுக்கக்கூடிய தைலங்களை உங்களுடைய கால்களுக்கு தடவை சொல்லணும். கால்களுக்கும் தொப்புளுக்கும் வைக்க சொல்லணும். அது பண்ணாக்கா அவங்களுடைய வலி என்னங்க, காலுக்கு வலின்னு வந்தால் நீங்கள் காலுக்கு அடியில் பாதத்தில் தடவை சொல்கிறீங்க அப்படிம்பாங்க. கால் பாதத்தில் தடவுனாலே இந்த தடவிட்டு கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப மசாஜ்லாம் பண்ண வேணாம், சும்மா அப்படி ஒரு குழந்தைய தடவுற மாதிரி தடவி விட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அருமையான தூக்கம் வரும். தூக்கம் வந்தால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கண் எரிச்சலோ, கண் ட்ரைனஸ்ஸு, அந்த கண் வறட்சி இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன இதை கடைபிடிச்சிங்கனாலே உங்களுடைய நிச்சயம் வந்து ஆக மொத்தம் இந்த நவதுவாரங்களையும் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கனால உள்ளே போகிறதும் வெளியில் வர்றதையும் கரெக்டாக வைங்க. அதுக்குரிய நூலாக இந்த நூல் இருக்குது. நிச்சயம் உங்களுக்கு இந்த நூல் ஒரு பயனுள்ள நூலாக இருக்கும்.